வெளியே கடையில் போய் வாங்க வேண்டாங்க. நீங்களே வளர்த்துட்டீங்கன்னா டெய்லி எடுத்து சாப்பிட்லாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பொழுது ஒரு அசதி, நிறைய வேலை செஞ்சு ஒரு அசதி வரும். சில பேர்த்துக்கு எலும்பு உடஞ்சிரும், ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, பிளேட்டு வச்சுருப்பாங்க, சொல்லுவாங்க எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி கை கால் வலி தீரும், அசதி தீரும், சோர்வு தீரும், உற்சாகம் கிடைக்கும். இப்போ குழந்தைகள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க இல்லைங்களா, குரோத் ஆகுறாங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, வளரும் குழந்தைகளுக்கு சிறந்தது அப்படின்னு டிவியில் விளம்பரம்லாம் காட்டுறாங்க. இது எதையுமே சாப்பிட்றாதீங்க. கடையில் போய் ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படிங்கிற பேரில் ஆயிரக்கணக்கான ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, முருங்கையின் சிறப்பு. எல்லாரும் வாரத்தில் ஒரு முறையாவது முருங்கை சாப்பிட வேண்டும். இந்த முருங்கையோட சிறப்பை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. எல்லார் வீட்லேயும் முருங்கை மரம் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஏன்னா முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை விதை, முருங்கை சாறு, முருங்கை காம்பு எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது. சிறியவர் வரை பெரியவர் முதல் எல்லா நோயாளிகளுக்கும் எல்லா நபர்களுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நாலாயிரம் விதமான வியாதிகளை குணப்படுத்தும் தன்மை உடையது முருங்கை. இந்த பதிவை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முருங்கையை அடிக்கடி எடுத்துக்குவீங்க. கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத மருந்துகள் முருங்கையில் இருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா? முருங்கை வாரத்தில் ஒரு முறையாவது முருங்கை சம்பந்தப்பட்ட ஒரு பொருளை எடுத்தீங்கன்னா ரத்தம் சுத்திகரிக்கும், பிளட்டு வந்து கிளீன் ஆகும். அதுக்கப்புறமா சிறுநீரகம் சுத்திகரிக்கும், கிட்னி சிறுநீரகம் தூய்மையாகும். சில பேர்த்துக்கு விட்டு விட்டு யூரின் போகிறது, யூரின் வராமல் இருக்கிறது, சிறுநீர் வராமல் இருக்கிறது, நீர்க்கடுப்பு, கிட்னியில் கல், சிறுநீரக கல், கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி வாரம் ஒரு முறை முருங்கை சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்திகரிக்கும், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுங்க. கிட்னி கிளீன் ஆகும். அடுத்தது முருங்கை இலை இருக்கு இல்லைங்களா, அதாவது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை ஒரு சட்டியில் லேசாக நெய் தடவி முருங்கைக்கீரையை போட்டு வதக்கணும். ரொம்பலாம் இல்லை, கருகிற அளவுக்கெல்லாம் இல்லை. சட்டியில் நெய் தடவி முருங்கை இலையை வ வதக்கி அதை பொரியலாக சாப்பிடணும்.
நெய்யில் வணக்கிய முருங்கைக்கீரை சாப்பிட்டால் அனிமிக் சரியாகுது, இரத்த சோகை குணமாகுது, ஹீமோகுளோபின் அதிகமாகுது, ரத்தம் ஊறுதுங்க. அடுத்தது பல். பல் வந்து கெட்டித்தன்மை அடையுது. பல்வலி, பல் கூச்சம், பல் உடையிறது, பல் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மருந்து முருங்கை இலை. அதுவும் குறிப்பாக நெய்யில் வணக்கப்பட்ட முருங்கை இலை பற்களுக்கு சிறந்தது. பல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் பல்லுடைய கெட்டித்தன்மை அதிகரிப்பது முருங்கை இலையை நெய்யில் வணக்கிய அந்த முருங்கை இலை பல்லின் கெட்டித்தன்மை அதிகரிக்குது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையெல்லாம் குணமாக்குது. நெய்யில் வணக்கிய முருங்கை இலை சாப்பிட்டால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதியெல்லாம் குணமாகுது. ஏன் தெரியுங்களா? ஏன்னா முருங்கை இலையில இரும்பு சத்து இருக்கு, தாமிர சத்து இருக்கு, சுண்ணாம்பு சத்து இருக்கு. இதெல்லாம் கடையில் போய் ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படிங்கிற பேரில் ஆயிரக்கணக்கான ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. மருத்துவர் சொல்லுவார், சுண்ணாம்பு சுண்ணாம்பு சத்து இல்லை, இரும்பு சத்து இல்லை, அதனால் இந்த டேப்லெட் சாப்பிடுங்க, இந்த லேகியம் சாப்பிடுங்க, இந்த ஃபுட் சப்ளிமெண்ட் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் முருங்கையில சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த முருங்கையில் நீங்கள் சாப்பிட்றனால அவங்களுக்கு கமிஷன் கிடைக்காது. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கடைசியாக என்கிட்ட இருக்கிற இந்த பொருளை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்க. புரிஞ்சுக்கங்க, சப்ஜெக்ட் கரெக்டு தான். அதே சமயத்தில் அது இயற்கையான முறையில் கிடைக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கம். எனவே முருங்கை இலையை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்தம் ஊறும், பல் கெட்டியாகும், தோல் வியாதிகள் குணமாகும். அடுத்தது முருங்கை விதையில கூட்டு செஞ்சு சாப்பிடணும். முருங்கை விதையில கூட்டு செஞ்சு சாப்பிட்றது மூளைக்கு பலம்ங்க. மூளை சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிக்கும் முருங்கை விதை மருந்து. மூளை சம்பந்தப்பட்ட என்ன வியாதிங்க? பக்கவாதம், பார்க்கின்சன், தலைவலி, ஒற்றை தலைவலி, மைக்ரேன், இந்த மாதிரி மூளையில கட்டி, மூளையில வந்து நீர் கட்டி இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, சிஸ்ட் இருக்கு, இந்த மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு முருங்கை விதை கூட்டு. அதே மாதிரி முருங்கை விதை வந்து தாது உற்பத்திக்கு ரொம்ப சிறந்ததுங்க. ஆண்மை குறைவு, குழந்தையின்மை, தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, வீரியம் இல்லாதவங்க, குறிப்பாக இது வந்து ஆண்களுக்கு முருங்கை விதையை சாப்பிட்டா ஆண்களுக்கு வீரியத்தன்மை அதிகமாகும், விந்து உற்பத்தி அதிகமாகும், தாது உற்பத்தி அதிகமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது முருங்கை இலை சாறு எடுத்து அதில் வந்து சுத்தமான பால் சேர்த்து சாப்பிடணும். சுத்தமான பாலில் முருங்கை இலை சாறு கலந்து சாப்பிட்றது யாருக்கு தெரியுங்களா? குழந்தைகளுக்கு நல்லது. இப்போ குழந்தைகள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க இல்லைங்களா, குரோத் ஆகுறாங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, வளரும் குழந்தைகளுக்கு சிறந்தது அப்படின்னு டிவியில் விளம்பரம்லாம் காட்டுறாங்க. இது எதையுமே சாப்பிட்றாதீங்க, அதெல்லாம் வளரும் குழந்தைகளுக்கு எதிரியானது. புரிஞ்சுக்குங்க. வளரும் குழந்தைகளுக்கு என்னென்னமெல்லாம் சத்து வேணுமோ அது எல்லாமே இருக்கிறது முருங்கையில். பால் கொடுக்கறத விட பாலில் முருங்கை இலை சாறு கலந்து கொடுத்தீங்கன்னா குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான எல்லா தாது பொருளும் கிடைக்கும். கடையில் போய் எதுவுமே வாங்க வேண்டாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் அந்த அம்மாவோட வயிற்றுக்குள்ள குழந்தை வளருது இல்லைங்களா, அதுக்கு தேவையான பொருள் இருக்கிறது முருங்கையில் தான். அப்போ பாலில் முருங்கை இலை சாறு கலந்து கர்ப்பிணி பெண்கள் குடித்தால் உள்ளே குழந்தை நன்றாக போஷாக்காக வளரும். அதாவது குழந்தை வளர்ச்சி வயிற்றுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி இரண்டுக்குமே சிறந்தது முருங்கை சாறு மற்றும் பால். அப்புறம் எலும்பு வளர்ச்சி. சில பேர்த்துக்கு எலும்பு உடஞ்சிரும், ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, பிளேட்டு வச்சுருப்பாங்க, சொல்லுவாங்க எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் எலும்புக்கு தேவையான போஷாக்கு முருங்கை இலையில தான் இருக்குது. அப்போ பாலில் முருங்கை சாறு, முருங்கை இலை சாறு கலந்து குடிக்கும் பொழுது எலும்பு வலுப்பெறுகிறது, கர்ப்பிணிக்கு குழந்தை போஷாக்காக வளர்கிறது, வளரும் குழந்தைக்கு தேவையான எல்லா சத்து பொருளும் கிடைக்கிறது. அடுத்தது முருங்கை இலை காம்பு. இப்போ முருங்கை இலை இலைய ஒட்டிட்டு இருக்க மாதிரி காம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த முருங்கை இலை காம்பை மட்டும் எடுத்து வச்சுட்டு மிளகு ரசம் வைக்கிறீங்க இல்லைங்களா, மிளகு ரசம் வைக்கும் பொழுது முருங்கை காம்பை சேர்த்தி போட்டுட்டீங்கன்னா அந்த ரசம் சாப்பிட்டால் கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாம் சரியா போகுங்க. அசதி, சோர்வு அதெல்லாம் போய் உற்சாகம் கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பொழுது ஒரு அசதி, நிறைய வேலை செஞ்சு ஒரு அசதி வரும். அப்போ அந்த அசதி போக்குறதுக்கு முருங்கை இலை காம்பை குட்டி குட்டியாக வெட்டி இனிமேல் ரசத்தில் போட்டு சாப்பிட்ருங்க. ஆமாங்க, அது எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத சத்துங்க.
மிளகு ரசத்தில் முருங்கை காம்பை குட்டி குட்டியாக வெட்டு போட்டு சாப்பிட்டால் கை கால் வலி தீரும், அசதி தீரும், சோர்வு தீரும், உற்சாகம் கிடைக்கும். கடைசியா முருங்கை விதை எண்ணெய். இது எல்லா ஆர்கானிக் ஷாப்லையும் கிடைக்குங்க. நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. முருங்கை விதை எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, இது நாலாயிரம் வியாதிகளை குணப்படுத்தும் அருமையான மருந்து, சர்வ ரோக நிவாரணி. முருங்கை விதை எண்ணெய் வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். சின்னவங்க, பெரியவங்க, கர்ப்பிணிகள் யார் வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து அருமருந்துங்க. டெய்லி கொஞ்சமாக, ரொம்பலாம் இல்லை. முருங்கை விதை எண்ணெய் வந்து தினமும் வெறும் வயிற்றுல கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடம்பில் இருக்கிற எல்லா வியாதிகளும் குணமாகும். முருங்கை விதை எண்ணெய் சர்வ ரோக நிவாரணி. பாருங்க, முருங்கைக்காய், முருங்கை இலை, முருங்கை பூ, முருங்கை விதை, முருங்கை காம்பு, முருங்கை எண்ணெய் எல்லாமே வைத்தியங்க. அதனால் எல்லார் வீட்லேயும் இனிமேல் ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காத அற்புதமான மருந்துகள் அடங்கிய முருங்கை மரத்தை வீட்டுக்கு அருகே வளர்த்துங்கள். வெளியே கடையில் போய் வாங்க வேண்டாங்க. நீங்களே வளர்த்துட்டீங்கன்னா டெய்லி எடுத்து சாப்பிட்லாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படிங்கிற பேரில் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுத்து டப்பா வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிற நீங்கள் இலவசமாக கிடைக்கிற அந்த முருங்கை பயனை நாம் அடைய வேண்டும். எனவே இந்த விஷயங்களை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஆசிரியர்கள் உங்களது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த வீடியோவை பலருக்கும் பகிர்ந்து எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பதற்காக முருங்கையின் சிறப்பை இதெல்லாம் வந்து பள்ளியிலேயே சொல்லிக் கொடுக்க வேண்டியதுங்க. பள்ளியிலேயே எல்லாம் சொல்லிக் கொடுத்துட்டா இந்த குழந்தைகளுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்குங்க. எனவே முருங்கையின் சிறப்பை நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் உள்ள சிறப்பை நாம் புரிய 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 அதோட அருமை தெரிஞ்சு நம்ம வாழலாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழர்கள் தமிழ்நாட்டில் நாம் சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம சாப்பிட்ற உணவே மருந்துங்க. இதை விட வேறு மருந்து உலகத்தில் கிடையாதுங்க. ஆனால் அதன் அருமை நமக்கு தெரியாததால் அதை பற்றி நாம் சிந்திக்காமல் இருக்கிறோம். இப்போது இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கும் பொழுது இனிமேல் அந்த முருங்கைக்காயை நார்மலாக சாப்பிட்றத விட அதை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடும் பொழுது இன்னும் சந்தோஷமாக இருக்கும், இன்னும் நிறையா புரிதல் ஏற்படுங்க. எனவே முருங்கையின் சிறப்பை நாம் இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை இப்படிக்கு healer baskar.